தன்னோட ரசிகரையே கொடூரமா கொலை செய்த வழக்குல நடிகர் darshan அவரை கைது செய்து பல விசாரணைகள் போயிட்டு இருக்கு. அந்த விசாரணைகள்ல பல திடுக்கிடும் தகவல்களும் கிடைச்சிட்டு இருக்கு. renuka swami அவரை கொலை செய்த போது மின்சாரம் தாக்கி கொலை செய்திருக்காங்க. ரத்த கசிவு நிக்கவே இல்லை. இப்படி பிரேத பரிசோதனையில வெளியாகியிருக்க அதிர்ச்சியான தகவல்கள் எல்லாம் ரொம்பவே கொடூரமா இருக்கு. அந்த வகையில இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். renuka swami அவங்களுடைய கொலை வழக்குல இப்ப வரைக்குமே கிட்டத்தட்ட 19 பேர் பக்கம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய மனைவி பவித்ரா அவங்களையும் கைது செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்க நடிகர் darshan அவருக்கு ஜூலை 4ஆம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் கொடுக்கப்பட்டிருக்கு. போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தினதுல புதிய தகவல்கள் நிறையவே கிடைச்சுக்கிட்டு இருக்கு. darshan அவங்களுடைய முன்னாள் மேலாளர் மல்லிகார்ஜுன் கடந்த 2018 இருந்தே காணாம போயிருக்காரு. அவர் darshan அவர்கிட்ட 2 கோடி வரைக்கும் கையாடல் பண்ணியிருக்காரு. இதுவும் போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்கு. darshan அவருடைய பண்ணை வீட்டுல பாத்தீங்கன்னா மேலாளரா இருந்த ஸ்ரீதர் அப்படிங்கிறவரு திடீர்னு இப்ப தற்கொலை செய்திருக்காரு. இந்த வழக்குகளோட தற்போது நடைபெற்றிருக்க renuka swami அவங்களுடைய கொலை வழக்கும் இணைஞ்சிருக்கிறதுனால இன்னும் இந்த darshan அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனைன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்ல, இந்த கொலையை மறைக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 50 லட்சம் பணம் கொடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்றாங்க. தன்னுடைய நண்பர் ஒருத்தர்கிட்ட 40 லட்சம் கடனை வாங்கி இந்த பணத்தை அவர் கொடுக்க இருந்திருக்காரு. இதுல 37.4 லட்சம் தொகையை போலீசார் darshan அவருடைய வீட்டுல எடுத்ததா சொல்லப்படுது. மறுபடியும் darshan அவருடைய ரசிகர் சங்க தலைவரோட வீட்டுல 4.5 லட்சம் மீட்கப்பட்டிருக்கிறதா விசாரணையில கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 17 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம darshan அவரு renuka swami அவரை அடிச்சு சித்திரவதை பண்ணி கொலை பண்ணும்போது பவித்ரா அவங்க பக்கத்துல இருந்து அதை ரசிச்சு வேடிக்கை பார்த்திருக்கிறதா அதிர்ச்சியான பல தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது ரொம்பவே வேதனையும் கொடுத்திருக்கு. இந்த கொலை வழக்குல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19 பேர் பக்கம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல கடைசியா கைது செய்யப்பட்ட நபர் தான் ரொம்ப முக்கியமான நபர். இவர் என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்காருன்னா, darshan அவர் கூட எனக்கு நேரடியா தொடர்பில்லை அப்படிங்கிற மாதிரி வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இப்படி நேரடி தொடர்பில்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சில வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா இவங்களுக்குள்ள இன்னும் எத்தனை பேர் இருக்கோ அப்படிங்கிற விசாரணையில நிறைய திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகிருக்கு. அதுல முக்கியமா பார்க்க போனா darshan அவருடைய தீவிர ரசிகர்கள் தான் அதிகமா இருக்காங்க. இதுல ராஜு அப்படிங்கிற முக்கியமான குற்றவாளி அவர்கிட்ட இருந்து எலக்ட்ரிக் டிவைஸ் ஒண்ணு darshan அவருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்த நந்திஸ் அவர் வாங்கியிருக்காரு. இப்படிப்பட்ட பல விஷயங்கள் இப்ப வெளியாகி இருக்கு. இதுல என்ன நடந்திருக்கலாம், எது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற உறுதியான தகவல்கள் இன்னும் வெளியாகல. இந்த கொலை வழக்குல 19 பேர் பக்கம் கைது செய்யப்பட்டு தீவிர விசாரணைகள் போயிட்டு இருக்கு. இதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க, இன்னும் என்னென்ன திடுக்கிடும் தகவல்கள் வெளிவர இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இது மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் ரொம்ப வேதனையாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி கன்னட பிரபலங்கள் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களையும் ஆதரவையும் தெரிவிச்சு renuka swami குடும்பத்துக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தன்னை வளர்த்து விட்ட ரசிகரையை இவ்வளவு தூரம் கொடுமையா கொடூரமா இந்த மாதிரி கொலை செய்த darshan அவருக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுது, இந்த வழக்கு அடுத்து எப்படி நகர போகுது, இன்னும் என்னென்ன தகவல்கள் கிடைக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல பல தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.